ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, ஆவணி ஒன்பது. காலி செய். உன் பொருட்டு என் உள்ளத்தை காலி செய்யாவிட்டால் அதனுள் நீ எழுந்தருள்வது எங்கனம்? மனத்தில் இருக்கும் விதவிதமான எண்ணங்களையெல்லாம் அப்புறப்படுத்தி விட வேண்டும். அப்பொழுது அதனோடு இலகும் பேருயிரும் ஆற்றலும் சுதந்திரமும் ஆனந்தமும் ஒன்று கூடி வாழ்வை பெருவாழ்வாக பெருக்கிவிடும். உள்ளதும் இல்லதுமாய் முன் உற்ற உணர்வது வாயின் உளங்கண்டதெல்லாம் தள்ளெனச் சொல்லி என் ஐயன் என்னை தானாக்கிக் கொண்ட சமர்த்தை பார் தோழி. தாயுமானவர்.